ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக பாருங்கள், வில்லேஜ்லேருந்து என் அசிஸ்டண்ட் வந்திருக்கா, கொஞ்சம் வேலை இருக்குன்னு வர சொன்னேன். அங்கேருந்து அப்படியே செடியிலேருந்து பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கா. ஊர் சொரக்கா, வில்லேஜ் சொரக்கா எப்படி இருக்கு பாருங்க. செம்ம சூப்பராக இருக்காடி. இப்படி கை வச்சா இறங்குது பாருங்க, நல்லா பிஞ்சாக இருக்குது. இப்போ இது வந்து வேர்க்கடலை போட்டு சூப்பராக மத்தியானம் லஞ்சுக்கு ஒரு குழம்பு அப்படியே கிரேவி மாதிரி திக்காக பண்ணலாம். வேர்க்கடலை வறுத்து அதை பவுட்ரு பண்ணி போட்டு செம்மையாக சூப்பராக செய்யலாம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க, அப்போ தான் என் வீடியோ உடனுக்குடன் வரும். வாங்க சூப்பராக வில்லேஜ் சொரக்கா வேர்க்கடலை போட்டு நல்லா மதியம் லஞ்சு, டிஃபன், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க சூப்பராக செய்யலாம்.
ஒன்று இருக்கட்டும்.
பாருங்க, சொரக்காய் கட் பண்ணியாச்சு. அவ்வளோ பெரிய சொரக்காயை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோல் சீவிக்கணுங்க. இந்த தோலெல்லாம் போடாதீங்க. தோல் சீவினிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா மறக்கு மறக்குன்னு வாயில் மாட்டோம். எல்லாம் தோல் சீவி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். போதும். வில்லேஜ் மெத்தேடில் சொரக்காய் குழம்பு சூப்பராக பாருங்கள். வேர்க்கடலை ஒரு நூறு வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இந்த வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு பொடி பண்ணிக்கணும். செம்ம சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கடலக்கொட்டை ஆ
சமைக்கிற எண்ணெய் என்னன்னாலும் ஊற்றிக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய், கம்மியாகவே எண்ணெய் ஊற்றுங்க. நான் சொரக்காய் நல்லா தண்ணி விட்டு வேகும். கடலக்கொட்டையில் எண்ணெய் இருக்குது, அதனால நிறையா எண்ணெய் வேண்டாம். நான் கடுகு போட்டுக்கலாம். கடுகு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க. சீரகம் ரெண்டு போட்டுக்கலாம். சீரகம் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், கட்டாயம் சீரகம் போடுங்க, அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கலாம்.
அப்பதான் குழம்பு ரெடி ஆகும்.
ரெடியாக போதும். நல்லா சின்ன வெங்காயம் வதக்கலாம். ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. வேர்க்கடலையில் நம்ம வேர்க்கடலை போடுறோம் இல்லைங்களா, அதுலேயும் எண்ணெய் இருக்கும். வேர்க்கடலை கடலை எண்ணெய் தானே, வேர்க்கடலையில் தான் கடலை எண்ணெய். அதனால் வேர்க்கடலை போட்டாலே எண்ணெய் வரும். அதனால் எண்ணெய் கம்மியாக ஊற்றிக்கோங்க. தக்காளி போட்டுக்கலாம். மூணு தக்காளி, தக்காளி கூட நிறைய போடாதீங்க, மூணு தக்காளி போடுங்க. பொடி பொடியாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வதங்கட்டும். நம்ம தக்காளி சீக்கிரம் வதங்கணும்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு சேர்த்து போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு. அப்படியே திக்காக வச்சிட போகிறேன். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். அந்த ஆவியில் நல்லா வெந்துடும்.
பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு. இப்போ சொரக்காய் போட்டுக்கலாம். சொரக்காய் சீவி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி சீவிக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரம் வெந்துடும். டேஸ்ட்டு நல்லா மசாலாலாம் ஏறி நல்லாயிருக்கும். நீங்கள் தோலோடு போட்டிங்கன்னா வாயில் மாட்டு மறக்கு மறக்குன்னு. இதே நல்லா வதக்கணும், தண்ணி விடும். அதுவும் இப்போது வில்லேஜ் சொரக்காய் உடனே அறுத்து உடனே எடுத்துகிட்டு வந்திருக்கா. அப்படி நேற்று தான் வந்தேன், அப்படி முந்தா நேற்று அப்படியே வரக்குள்ளேயே அறுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கா. அப்படி அந்த மாதிரி சொரக்காலாம் தண்ணி விட்டு நல்லா வேகும். நம்ம கடையில் வாங்குறது தான் அது எத்தனை நாள் அறுத்து கொண்டாந்து வெயிலில், அதனால அந்த தண்ணி இருக்காது அதில். இதெல்லாம் பாருங்க, எங்கேயுமே சொரக்காய் அப்படியே அறுத்து செஞ்சோம்னா நல்லா தண்ணி விட்டு வேகும். நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்ல, அதிலே வெந்துடும். குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட்றதுனால நான் காரம் கம்மியாக போடுறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் ஒரே ஸ்பூன் போடுறேன், ஏன்னா குட்டீஸுங்கெல்லாம் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, அதனால் ஒரே ஸ்பூன். இப்போ டேஸ்ட்டு வாசனைக்கு கொஞ்சோண்டு தனியாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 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 ஸ்பூனு தனியாத்தூள் நல்லாயிருக்கும். அதுலேயே சீரகம் மிளகெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் தனியாத்தூளில், நல்லாயிருக்கும் வாசனையாக, உடம்புக்கும் நல்லது. ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள்லாம் அவ்வளோ நல்லது குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு, ஜீரண சக்தி நல்ல. மஞ்சத்தூளில் நிறையா சத்து இருக்கிறதுனால கட்டாயம் மஞ்சத்தூளில் கொஞ்சம் நல்லாவே சேர்த்துக்கோங்க. தண்ணி விட்டு வேகுது, நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி இருக்கட்டும். எல்லாமே போட்டாச்சு, நல்லா வேகட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, எடுத்துடலாம். நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம இதில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். அந்த இதுலேயே பாதி வெந்துருச்சு, அது அப்படியே தண்ணி விட்டு வேகும். எல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆன பின்னாடி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும். எல்லாம் சோரக்காய் அவ்வளோதான், சீக்கிரம் வெந்துடும். போட்டேன், கொஞ்சம் லைட்டாக பத்தலை, இன்னும் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
கடலக்கொட்டை வறுத்து பவுட்ரு பண்ணியாச்சு. ரொம்ப நைஸாக பண்ணிக்காதீங்க, கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கணும். பாருங்கள், ஒன்றும் பாதியமாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அது வாயில் மாட்டி சாப்பிடக்குள்ள போட்டுக்கலாம். சொரக்காய் வெந்துருச்சு. அப்படியே திக்காக பரட்டின மாதிரி வைக்கிறேன் நான். நல்லா வெந்த உடனே இந்த கடலக்கொட்டையை போட்டு அப்படியே இறக்கிட வேண்டியது தான். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே அப்படியே பரட்டின மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். திக்காக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. பசங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன், டைம் ஆயிடுச்சு. அதனால் மேலே இருந்த குழம்பெல்லாம் எடுத்து பசங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. இது வந்து நான் இப்படி தான் சாப்பிடுவேன். நீங்கள் ஒன்றும் அதான் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த கடலைக்கொட்டை போட்டு ஒரு டம்ளர் ஊற்றினீங்கன்னா அப்படியே திக்காக ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். இப்போ மூணு பேர்த்துக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். பேத்தி, பேராண்டி, மருமக மூணு பேருக்கும் மதியம் லஞ்சுக்கு குழம்பு கொடுத்தாச்சு. சூப்பராக சுரக்காய் குழம்பு ரெடி. இதை அப்படியே போட்டு சுட சுட சாதத்தில் சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும்.